இன்றைய பதிவில் இடைக்காடர் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கப் போகிறோம். பாடல்: பஞ்சவிதமாய் சஞ்சலம் பறக்க பற்றற்ற நின்றதை பற்றி அன்பாய் நெஞ்சத்து இருத்தி இரவு பகலுமே நேசித்து கொள்ளுவீர் கோனாரே அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. அதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: மெய், வாய், கண், மூக்கு, செவி இவை ஐந்தும் பஞ்சேந்திரியங்கள் எனப்படும். இவை ஐந்தும் மனிதனை தீய வழியில் அழைத்துச் சென்று அவனை பாவக்குழியில் ஆழ்த்துகின்றன. இந்த ஐம்பொறிகளின் மூலம் மனிதன் எப்பொழுதுமே சஞ்சலம்தான் அணிவித்து வருகிறான். இந்த ஐம்பொறிகள் மூலம் நாம் செய்யும் பாவங்களை போக்கிக் கொள்ள இந்த ஐந்து புலன்களையும் இறைவன் பால் திருப்ப வேண்டும். பற்றற்றவன் என்பவன் இறைவனே. அவன் எந்த பொருட்களின் மீதும் பற்று அற்றவன். உடலால் இறைவனை வணங்கவும், வாயால் இறைவனின் திருநாமத்தை பாடவும், கண்ணால் இறைவனின் திருமேனியை காணவும், மூக்கால் இறைவனின் முன்னால் ஏற்பட்டுள்ள வாசனைகளை உணரவும், செவியால் இறைவனின் திருப்பெருமைகளை கேட்க வேண்டும். இங்கனம் ஐம்பொறிகளை இறைவனை நோக்கி திருப்பினால் துன்பம் அகலும். இறைவனை இரவும் பகலும் நெஞ்சுக்குள் வைத்து பூஜிக்க வேண்டும். அடியார்களின் உள்ளமே ஆண்டவன் வாழும் இல்லம். எனவே சதா சர்வ காலமும் இறை சிந்தனையிலேயே இருந்தீங்கன்னா துன்பம் நம்மை தொடராது என்கிறார் இடைக்காட்டு சித்தர். அப்போ இடைக்காட்டு சித்தர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த நமக்கு வந்து துன்பம் ஏற்படுறது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இந்த ஐம்புலன்கள் தான். இந்த மனமும் ஒன்று தான். இந்த மனமும் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டணும், அது பண்ணணும், இது பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும். அதாவது கொண்டு துன்பத்திலேயே தள்ளும். பல ஆசைகளை வந்து உண்டு பண்ணும். இந்த மனம் உண்டு பண்ணதுன்னா அதன் மூலமாக வந்து நீங்கள் வந்து துன்பத்தை அனுபவிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு இடைக்காடு சித்தர். இதெல்லாம் வந்து போகணுன்னா இதை எல்லாத்தையும் இந்த ஐம்புலன்கள் மனம் எல்லாத்தையும் இறைவன் பக்கம் திருப்பணும் அப்படிங்கிறத வந்து இடைக்காடர் சித்தர் சொல்கிறாரு. அதை வந்து இந்த ஐம்புலன்கள் எல்லாம் வந்து அந்த இறைவன் பக்கம் நம்ம திருப்பிட்டோம்னா நம்ம வந்து இந்த துன்பத்திலிருந்து நீங்கலாம் அப்படிங்கிறத வந்து இடைக்காடர் சித்தர் சொல்கிறாரு. எல்லா சித்தர்களும் இதே தான் சொல்கிறாங்க. இறை பக்கம், அதாவது இதை இன்னும் விளக்கமாக சொல்லணும்னா தியானம் பண்ணோம்னா இந்த ஐம்புலன்களும் வந்து கண்ட்ரோலுக்கு வரும். ஒரு இடத்துல உட்காந்து இறைவனையே சர்வ சதா காலமும் நினச்சிக்கிட்டு தியானம் பண்ணோம்னா இந்த ஐம்புலன்களும் நம்ம கண்ட்ரோலுக்கு வரும், மனமும் வந்து கண்ட்ரோலுக்கு வரும். அதாவது பார்த்திங்கன்னா அந்த மனம் வந்து ஒரு குரங்கை போன்றது, அங்கங்கே போயிட்டே இருக்கும். ஒன்று யோசிப்போம், இப்போ ஒரு செகண்டில் இப்போ ஒன்று யோசிப்போம், அடுத்து ஒன்று யோசிப்போம், அப்படியே யோசிச்சுக்கிட்டே போயிட்டுருப்போம். இதையெல்லாம் மனம் வந்து ஓட விடாமல் ஒரு இடத்துலையே நிற்க வைக்கணும். அது வந்து இறை சிந்தனையிலேயே நம்ம இருந்தோம்னா கண்டிப்பாக இது முடியும். நாளைய பதிவில் வேற ஒரு பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வாழ்க வளமுடன்.